பொருள் வெளியிலேருந்து வாங்குறது இல்லை. எந்த ஒரு அடிஷ்னல் ஃப்ளேவர்ஸோ ஆடட் ஃப்ளேவர்ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ இல்லாமல் ஒரு நேச்சுரல் முறையில் இதை தயாரித்து அவங்க கண் முன்னாடியே அதை நம்ம இங்கே ப்ரெசென்ட் பண்ணுறோம். செல்ஃப் சர்வீஸ் மாடல் பண்ணியிருக்கோம். செல்ஃப் ஆர்டரிங் கியாஸ்க் வச்சுருக்கோம். ஸோ நம்ம கேஎஃப்சி, மெக்டானல்ட்ஸ்லாம் பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து நம்ம ஃபுட்டையும் அந்த மாடலில் கொடுக்கணுங்கிறதான் ஒரு மோட்டிவ். ஸோ ஒரு அந்த ஆர்டரிங் கியாஸ்கில் போய் நீங்கள் டச் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஃபுட்டு வேணுங்கிறத நீங்கள் இப்போ மொஜிட்டோஸ்ன்னு டச் பண்ணிங்கன்னா 20 வெரைட்டி மொஜிட்டோஸ் காமிக்கும். அதில் எந்த மொஜிட்டோ வேணும், அதில் சுகர் எவ்வளோ இருக்கணும், எவ்வளோ ஐஸ் வேணுமா வேண்டாமா, பியூராக இருக்கணுமா, வாட்டர் ஆட் பண்ணுமா, மில்க் ஆட் பண்ணுமா, எல்லா ஆப்ஷன்ஸும் அதில் போட்டுக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு ஃபுட்டுலேயுமே அவங்க போய் செலக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஆர்டர் கொடுத்தாங்கன்னா QR code காமிக்கும், பே பண்ணிக்கலாம். இது கேஷியர் இருக்கணுங்கிறது இல்லை. லேட் நைட் யாருமே இல்லைனாலும் இந்த கெஃபே will run. அவங்கவுங்க வாங்கிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டு they can just leave and go. அவங்க நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நல்ல ஒரு 30 to 40 car parking கொடுத்துருக்கோம். ஸோ என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எதிர்பார்ப்பாங்களோ அது எல்லாத்தையும் நாங்கள் ஒரே இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் இந்த டெர்மினல் 2 கஃபேவோட ஒரு சிக்னிஃபிகன்ஸ்.
இல்லை, டேக்அவேஸ் அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம்.
ஆமாம், இது வந்து எங்களோட நார்மலாக கஸ்டமர் வந்து டேக்அவே எடுக்கிறதும் இங்கே இருக்குது. ஸ்விக்கி, ஜொமேட்டோலையும் அவங்க எடுத்துக்கலாம். எங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணால் நாங்களே டெலிவரியும் பண்ணுறோம். ஸோ இது
ஹோட்டலும் கெஃபே ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எல்லாமே செஞ்சுருக்கீங்க. இது ஒரு செயின் ஸ்டோராக மாற்றணும்.
அது இதோட வரவேற்பு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இதை நாங்கள் அடுத்தது இதை ரெப்ளிகேட் பண்ணுறதை பற்றி யோசிக்கணும். நார்மலி நாங்கள் வந்து ஃப்ரான்ச்சைசி மாடல் ஒர்க் பண்ணுறது இல்லை. அதனால டூ மெனி ஸ்டோர்ஸ் போக மாட்டோம். ஐடென்டிக்கலாக கோயம்புத்தூரில் ஒரு 3-4 இடத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். மேபி வரவேற்பு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து we will decide.
இது யங்ஸ்டர்ஸ் அதிகம் அட்ராக்ட் பண்ணுற ஒரு ஸ்பாட்டாக இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம், அதான் சொல்கிறேன். இப்போ கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 3000 ஸ்டாஃப்ஸ், நர்சிங் ஸ்டாஃப்ஸே இருக்காங்க. ஸோ அங்கே 600-700 டாக்டர்ஸ் இருக்காங்க. அசிஸ்டன்ஸ் ஒரு 1000 பேர்கிட்ட இருக்காங்க. மெடிக்கல் காலேஜ் இருக்கு, அங்கே ஒரு 2000 பேர் படிக்கிறாங்க. டெய்லி 5000 பேர் வந்து இன்பேஷன்ஸ் வராங்க. அவங்களுக்கு கூட வரக்கூடிய அட்டண்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள பார்க்க வர விசிட்டர்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் இங்கே மால் இருக்குது, அதில் 9 தேட்டர் இருக்குது, அதில் 3500 சீட் இருக்குது. எங்களை ரெண்டு சைடுமே IT park, அங்கே ஒரு 1500 2000 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கேருந்து ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டரில் நம்ம கவர்மெண்ட் ஐடி பார்க்கும் இருக்குது. ஸோ 3 காலேஜஸ், மேஜர் காலேஜஸ் இங்கே இருக்குது, PSG, GRD and CIT. So passport office, airport எல்லாமே இருக்கிறதுனால ஹைவே மூவ்மெண்ட்ஸ் லட்சக்கணக்கான பேர் மூவ் ஆகுறாங்க. ஸோ இந்த இடத்துல ஃபுட்டோட ரெக்குவயர்மெண்ட் நிறைய இருக்குது.